வணக்கம். வணக்கமே. இது மனுஷன் கேன் பேக்கை தூக்கி கொண்டு வந்துட்டேன். எந்த பர்ஸுக்கு காசு கிடையாது, அதால தான் தூக்கி கொண்டு வந்தேன் நான். இந்த நான் இப்போ ஒன்றுல நிற்கிறேன். எந்த ஃப்ரெண்ட் ஆக்கள் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க நல்ல படியல், எனக்கு நல்லதைத்தான் செய்வாங்க. அப்ப அவங்கெல்லாம் என்ன இங்க போவோம், இந்த இங்க சுதேசிய திருநாட் கொண்டாட்ட விழா நூறு கடந்து நூற்றி ஆறு கொண்டாடுறாங்க. அங்க ஒரு கிராமிய சம்பாசனை நடக்குது, அதை போய் பார்த்துட்டு வான்னு சொல்ல நான் வேற என்ன தூக்கி ஏத்தி விடு கிடக்குங்க.
ஏய் நான் என்ன விடுடா, நான் வரையலாப்பா. நான் வரைய என்ன விடு, கொஞ்சம் காப்பாத்து, அடே காப்பாத்து.
என்னத்துக்கு நீ விரையில விரையில சொல்லி கொண்டு வார?
நான் இந்த நிகழ்ச்சி பார்க்க வந்தேன்டாப்பா.
ஓ
இந்த எலெக்ஷனில் நிற்க சொல்லி கேட்குறாங்க, விட்டு திராத்துறாங்க.
அட நிகழ்ச்சி பார்க்க வந்த உன்னையும் இலக்ஷன்ல கேட்கிறாங்களே,
ஓமடா, அப்ப உனக்கு தெரியும் தான் இந்த தொழில், இந்த தொழில் தெரியும் தான் உனக்கு. களவு களவு தான் தொழில் உடனே வந்தா நீ தான் சரி என்று சொல்லு.
இது என்னடா கரைச்ச? இங்க வேற என்ன பேர்?
அர்ரா சக்கேனா நீ எலெக்ஷன் நிற்கிற போல இருக்கு என்ன?
நான் நிக்கிறேன், நிக்காத யார் யாருக்கு போடுறேன்னு தான் தெரியல.
அதே என்ன அப்படி மேலே பார்த்து நிற்கிற?
மேல பாக்குறனோ நீ ஏன் சொல்லன், ஏன் மேல பாக்குறனோ தான் வடிவா தெரியும்.
இப்போ எல்லா போஸ்டரையும் பார்த்தா இப்படி கையை காட்டிக்கொண்டு மேலே பார்த்து நிற்கும்.
அது கிரிக்கெட்டில் வந்ததடா. அடே கிரிக்கெட் என்று சொல்லிக்கு ஞாபகம் பெறுதடா.
அடே ஆ
எங்களேட டோனி டோனி என்று ஒருத்தன் இருந்தான்டா, எல்லாரும் இப்ப அடி வாங்கி கொண்டு திரிகிறான்.
ஓ இருக்கிறான், அவன் வரமாட்டான், சரியா அடி வாங்குறான்.
நேற்று கூட எண்பத்தி ஒன்பது
அவுட். அண்டே பேப்பர்ல கிடக்குது, சொந்த மண்ணில் நொந்த சென்னை என்று கிடக்கு.
இப்ப அவர்
இந்த உதயம் உதய உதயம் பேப்பர்ல கிடக்குது, சொந்த மண்ணில் நொந்த சென்னை.
சொந்த மண்டில் ஆ ஆ இதுகளுக்கு வேற வேலை இல்லை. அவன் யாரோ அடிக்கிறான், அவன் யாரோ காசு உழைக்கிறான், ஆவண்டு பார்த்துட்டு அழுது அடிக்குதுகள். வெறுவேர் பேர் டோனி இப்பவா வெறுவேர்
யாரு சொன்னா வரணுமே, யாரு?
வர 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 இந்த இந்த
அடே
அண்ணா
ஆ
டேய்
ஒரு ரெண்டு மூணு நாள் பார்த்து போட்டு
ஆ
நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மச்ச சாமிக்கு விட்டுட்டோம்.
அது சரி, டோனியா முந்தா போட்ட சாணி மாதிரி இருக்கு.
மேக் வேலை செய்யுது.
இப்ப மேல செய்ய திருப்பி சொல்றேன் அண்ணா.
ஆ ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மேக்க போடுங்க வேணப்பா.
அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு
சரி சரி சரி.
நான் சொன்னேன் தானே சரி வராதுண்டு.
ஓ மறந்துட்டான்.
புது சரி வரான்னு சொன்னானோ சொல்ல இல்லையோ?
ஓ சொல்லி கூட.
எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நான் என் பர்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கிறேன், மனுஷின்ற போட்டோ.
ஆ என்னடாப்பா பாத்தியா?
அதை பார்த்தனண்டா ஹாப்பியா வந்துடும்.
ஆ அவ்வளோ பாசம் என்ன?
பாசம் இல்லை ஒன்றும் இல்லையடா, இதை விட ஒரு கஷ்டம் இருக்கும் என்று ஜோச்சா சந்தோஷமா இருக்கலாம்.
அப்ப அது சரி, வீட்டை சொல்லி போட்டு தானே வந்த நீ இப்படி எல்லாம் சொல்லுவேன். ஆ
முதலே எல்லாம் சொல்லித்தான் வந்திருக்கிறேன், சொல்லாம வேற இல்லாத.
அதுதான் வார்த்தை. அதான் நான் மனுஷன் பேக்கை போட்டு தீர போல இருக்கு.
அது அவசரத்திலேயடா இது மனுஷின் கேன் பேக்கை கொழி கொண்டு வந்துட்டேன், அதையும் நீ பார்த்து கொண்டு நிக்கிற.
ஆ சரி, வேற என்ன கதைக்க போற சொல்லேன்.
என்னண்டாலடா அப்பா, நான் உனக்கு ஒன்று சொல்லணும். இந்த சுதேசிய திருநாட் கொண்டாட்ட விழாக்கு உண்மையா இந்த வருஷம் காசு சேர்க்க போனாங்க.
ஓ ஆ எக்கச்சக்கமாக சேர்ந்துருக்குமே.
சனமெல்லாம் ஏன் வெறையல ஏன் வெறையல என்று கேக்குது.
ஆ
எல்லா சனமும் சுதேசியத்துக்கு தன்னால இயன்றதை தந்தது.
பாத்தியா?
ஒற்று சனம் கூடி மாட்டன் என்று சொல்லல. இவ சொல்ற மாதிரி சுதேசிய உணர்வு எங்கட மக்கள்கிட்ட இருக்கு.
ஆ ரொம்ப கிடக்கு.
ஓ அது வந்து நாங்க போனதுதான் தெரியும் என்ன மாதிரி எங்கட கவனிச்சது.
ஆ ஆ ஏகப்பட்ட காசு. ஆ ஆ
ஆனா இதுக்கையும் ரெண்டு மூன்று எமகாதரர் இருக்கிறாங்க.
ஏண்டா அப்ப என்ன செய்யறாங்க?
நாங்க காசுக்கு போனா நாளைக்கு வாங்கோ நாளைக்கு வாங்கோ நாளைக்கு வாங்கோ.
ஆ ஆ ஆ ம்
அவர் வடிவா சாப்பிட்டு குடிச்சு கொண்டிருக்கிறார்.
ஆ
என்ன எங்களை அலக்களிக்கிறது, அலக்களிச்சா நாங்க போக வேண்டும்.
சொல்ற.
ஆனா நான் ஒரு சாணி தெரியும் தானே, யார் அலக்களிக்கிறாரோ அவற்றை விட்டு தான் ஒரு நாளும் போறது.
ஓ உன்னை பற்றி எனக்கு வடிவா தெரியும், விடமாட்டியே.
கரைச்ச கரைச்சல் தாங்க இல்லாமல் காசு தந்துட்டேன்.
ஆ
மூணு பேரும் காசு தந்தோம்.
எங்க இருந்து எங்க இருந்தாலும் வேற வைப்பேன்.
ஆ இந்த முறை சுதேசியத்தில் ஒரு விசேட இயல்பு,
ஆ என்ன
எங்கட ஆக்கள் தான் பாட்டும் பாட போறாங்க.
புற என்ன நல்ல விஷயம்தான்.
பதினாலாம் தேதி பிடிச்சு மேவாங்கள், எல்லாரும் வந்துடும் சொல்லி போட்டேன்.
நீ சொல்றதை வச்சு பார்த்தா இந்த முறை நீ தான் தலைவர் போல இருக்கு. என்ன அப்படியே?
அடே ஓ இந்த கலப்போட்டியை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்.
ஆ
கலப்போட்டியில எங்கட பிள்ளைகள் எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லா பரிசும் எடுத்தது.
ஆ ஆ
பரிசு வாங்கி கொண்டு வீட்டை போயினம் தான் பார்த்தேன் நான்.
ஆ
ஒரு தரம் போயல, நிகழ்ச்சி முடிய மட்டும் யாராவது கேட்டு கடந்தால் கடத்துவன் எல்லாரையும்.
பின்ன
போ.
இந்த நிகழ்ச்சியோட நல்ல நிகழ்ச்சி இருக்கு. புறம் என்ன?
அடுத்த ரெண்டு நிகழ்ச்சி இருக்கு, ஒரு தரம் அசையப்படாது கதிரையிலிருந்து.
ஆ கட்டாயம்.
அதுதான் எங்களை கெட்ட சுயநலம், அது இருக்கப்படாது.
ஆ சரி, பதினாலாம் பதினாலாம் தேதி கூத்தையும் பாருங்க.
வாரமா வார கூத்தம் இருக்கு, வாங்க அங்க.